நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஐயாயிரம் சிறப்பு ஆசிரியர்கள், அதாவது எல்கேஜி யூகேஜிக்கு நியமிக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அது நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் எப்படி நியமிக்க போகிறாங்க, அல்லது டெட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு முன்னுரிமை அளிக்க போகிறாங்களா, அல்லது யாரை கொண்டு நிரப்ப போகிறாங்க, எப்போ அப்ளிகேஷன் கொடுக்க போகிறாங்க, என்ன முறை அப்படிங்கிறது நிறைய பேரோட குழப்பமாக இருந்தது. எப்படி நியமிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு உண்டான விளக்கம் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? எந்த அடிப்படையில் அப்படின்னா, ஏற்கனவே சொ அவங்க சொல்லிட்டாங்க, தொகுப்பூதிய அடிப்படையில் அப்படின்னு. அதாவது தொகுப்பூதியம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டுருந்தாங்க. அது வந்து அதாவது தினக்கூலி மாதிரி தான். சரிங்களா? ஒரு நாளைக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த நாட்களை கணக்கு போட்டு மாத க அரிசியில் கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து தொகுப்பூதியம். சரிங்களா? மற்றபடி வேறு எதுவும் வந்து கேட்க முடியாது. சரிங்களா? இந்த தொகுப்பூதிய அடிப்படையில் தான் இந்த எல்கேஜி யூகேஜிக்கு ஐயாயிரம் சிறப்பு ஆசிரியர்களை வந்து நியமிக்க போகிறாங்க. சரிங்களா? அதுவும் இது எப்படி அப்படின்னா, பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான். சரிங்களா? பெரிதாக ஒன்றும் எதிர்பார்க்க தேவையில்ல. முற்றிலும் இது வந்து தற்காலிக பணி, அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? தற்காலிக பணி தான். அந்தந்த ஊரில் இருக்கிறவங்கள பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக அவங்க வந்து நியமிப்பாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அந்தந்த உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு அந்தந்த ஸ்கூலில் இருக்கிறவங்கள நியமிப்பாங்க. சரிங்களா? தொகுப்பூதிய அடிப்படையில் தான் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக தான் நியமிக்க போகிறாங்க. சரிங்களா? பெருமளவு ஊதியமெல்லாம் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? பெண்களுக்கு தான் இதில் வந்து முன்னுரிமை. இந்த ஊதியத்தை வச்சு குடும்பத்தை நடத்தலாம் அப்படின்னா, இதை வச்சு மட்டும் குடும்பத்தெல்லாம் நடத்துறதுக்கு இந்த வருமானமெல்லாம் போதாது. சரிங்களா? குறைந்த அளவு ஊதியத்தை தான் தருவாங்க. சரிங்களா? தொகுப்பூதியங்கிறது அது தினக்கூலி மாதிரி தான். நன்றி நண்பர்களே.